Hi friends, welcome to R S All Rounder. இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் சுரைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்கள் மட்டும்தாங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே சுரைக்காய் பொரியல் நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு மீடியம் சைஸ் சுரக்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் இன்னைக்கு நாட்டு சுரக்காய் தான் எடுத்திருக்கேன். இது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி இந்த ஆயிலே கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சுரைக்காய் ஆட் பண்ணிடலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நம்ம சாம்பார் பொடி மட்டும்தான் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கிறோம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காயோடு எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணிக்காம இந்த எண்ணெயிலே நல்லா காயை வேக வச்சு எடுத்துக்கோங்க. சொரக்காயிலே தண்ணி விடும். ஸோ தண்ணி எதுவும் ஆட் பண்ணிக்க வேண்டாம். இந்த ஆயிலே சொரக்காய் நல்லா குக் ஆகட்டும். பாருங்க, சுரைக்காய் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்கல. சுரைக்காயிலிருந்து விட்ட தண்ணி தான். ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டு அதிலே காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு பீஸ் தேங்காயை துருவி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். நான் வேர்க்கடலையோட ரெண்டே ரெண்டு வரமிளகா வச்சு அதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுரக்காய்க்கு எப்போவுமே இது மாதிரி வேர்க்கடலை ஆட் பண்ணி செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சுரக்காயோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. டேஸ்டே செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு காரம் கரெக்டாக இருக்குது. ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே இப்போ நம்ம வேர்க்கடலையோட ரெண்டு வரமிளகா அரைச்சி ஆட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு அந்த காரமே கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
தேங்காயும் வேர்க்கடலையும் ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சொரக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம வீக்லி டூ த்ரீ டைம்ஸ் தாராளமாக ஃபுட்டில் எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது.
ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. ரொம்பவே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிடலாம்.
கொத்தமல்லியில் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுரைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.